சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக. அற்புதமான இடத்துல நிற்கிறோம், கோம்பை காட்டில் நிற்கிறோம். பௌர்ணமி பூஜை அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். முக்கியமாக இன்னைக்கு என்ன எதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால், வர்ற 11/7, அதாவது 11 ஜூலை நம்ம மண்டலாபிஷேகத்தினுடைய 48வது நாள் நிறைவு. ரொம்ப கும்பாபிஷேகம் மாதிரி அற்புதமாக பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். நீங்கள் கருணை கூர்ந்து எல்லாரும் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரும் சொல்லி இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரணும். இதே அழைப்புதலை எடுத்துக்கங்க. ஒவ்வொரு ஆளையும் வந்து நாங்கள் கூப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கும். இதை ஒரு மிகப்பெரிய அழைப்புதலாக ஏற்று நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து இந்த 11/7/2023 செவ்வாய்க்கிழமை, அடுத்த வாரம்னு வச்சுங்க, இன்னைக்கு திங்கள், அடுத்த வாரம் செவ்வாய் போய் நெக்ஸ்ட் செவ்வாய் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். இதன் மூலமாக அருமையாக உங்களை அழைப்பு கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
ஐயன் சொன்ன அந்த கோம்பைக்காடில் கால் மிதித்த உடனே எங்களுக்கு இருந்த ஒரு சந்தோஷம், இவ்வளவு கார்கள் இங்கே வந்து நிற்கும்னு ஐயன் சொன்னது நடந்துகிட்ருக்கே அப்படின்னு நினைக்கும்போது அருமையாக இருந்தது. இன்றைக்கி பௌர்ணமி. அந்த அருமையான ஒரு நாளில் நம்ம கோம்பை அண்ணனோட பெரியதுரை அண்ணனோட பொண்ணும் மருமகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அன்னதானம் மதியான நிகழ்ச்சியில் அவங்க தான் அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு உணவு. நாங்களும் வந்த உடனே அந்த பரிமாறி அந்த உணவுகளை சாப்பிட்டோம். ரொம்ப அற்புதமான இதாக இருந்தது. நல்ல ஒரு அருமையாக எல்லாருமே அவங்க குடும்பத்தில் இது பண்ணாங்க.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சரணம்.
போடுறது மிகப்பெரிய மருந்து. இங்கிருந்து யாரெல்லாம் வாங்கிட்டு போறாங்களோ, நான் என்ன சொல்றேன் நீங்க என்ன செய்யறீங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த வாயிலிருந்து வர வார்த்தை, இது சொல்றது நான் சொல்றது, அந்த விபூதி சந்தனத்தினுடைய மகிமை அங்க எப்படி இருக்கோ அதே அதை விட இங்க நல்லா இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் அந்த மக்களுக்கு இதை போய் வாங்கி சாப்பிடுற மாதிரி அதுதான் என்னோட ஆசை. கேட்டுட்டு தான் இருக்கீங்க, சுத்தி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. போடுங்க. வைங்க. ஐயனுடைய அருமருந்தா திகழணும் இது. சர்க்குருவே சரணம். குருமருந்து. அழகு.
சர்க்குருவே சரணம். சர்க்குருணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. ஐயனுக்கு நாங்களும் சந்தனத்தை ஐயனுடைய மறுமருந்தாக குரு மருந்தாக கொடுக்கணுங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் இதை நம்ம அது போட்டு பண்ணிகிட்ருக்கோம். மிக விரைவில் இதுவும் உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். ஐயனுடைய இந்த அற்புதமான ஒரு மருந்து எல்லாருடைய பிரச்சனை, அதாவது நோய், உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் தீரக்கூடிய ஒரு அருமருந்தாக இது இருக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் இது மிக விரைவில் கிடைக்கும்.
எங்கும் கிடைக்காத நிம்மதி தந்ததே ஐயாவும் சந்நிதி. எங்கும் கிடைக்காத நிம்மதி தந்ததே ஐயாவும் சந்நிதி. ஜென்மங்களாயிரம் நான் கடந்து கோவில் குளம் என்று வீணலைந்து, ஜென்மங்களாயிரம் நான் கடந்து.
குருவே சரணம், சத்குருவே சரணம். நாங்கள் சின்னமனூர்லேருந்து வந்திருக்கோம். ஐயா பற்றி எங்களுக்கு தெரியாது. அண்ணே பாலா அண்ணே தான் என்கிட்ட சொன்னார். எங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் வந்திருக்காரு. அவர் மூலியமாகவே ஐயா தெரியும். அவரை பார்க்குறதுக்கு உடனே நாங்கள் 4 நாளுக்குள்ளேயே பிளான் பண்ணி எல்லோரும் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்து ஐயாவை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் நல்லருள் தரணும், வேண்டுறதை நடக்கணும். அவர் புகழ் நம்ம தேனி மாவட்டத்தில் புகழை பறக்கணும். அவர் எல்லைக்கு வந்து எங்கள் தகப்பனார் வீடு மாதிரி வந்து நாங்கள் வகுறார உணவு உண்ணோம். சாப்பிட்டு திருப்தியாக தேனி மக்கள் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டி வேண்டி ஐயாவை வணங்கி விரும்பி மக்களுக்கு நல்ல தொண்டு நாங்கள் தொண்டு செஞ்சு அவர் வந்து விரும்பி வரணும். அவர் எங்களுக்கு நல்ல அருள்வாக்கு தரணும்.
ஐயா உன் சந்நிதி.
பாருங்கள், திருப்பணிக்கான நன்கொடை வாங்குறவ எப்படியாலும் இன்றைக்கி அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாகி போயிடும். அட்வொகேட் கீதாவை பாருங்கள் அப்படின்னு. இவங்க தான் அட்வொகேட்டு, நம்ம மேட்டுப்பாளையத்தில் ஃபேமஸ் அட்வொகேட் அவங்க. சரிங்களா? அவங்க தான் ஐயனுடைய இதை வாங்கிட்டு இருக்காங்க திருப்பணிக்காக. சரிங்களா? சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள், கையேந்தி நிற்கிறேன் கருணை காட்டுங்கள். உண்மையான வாழ்வை மாற்ற கையேந்தி நிற்கிறேன். உன்னை நினைத்து கடவுள் முடித்து நினைத்து கருணீர் செல்வதற்கு செல்வதற்கு வழி காட்டுங்கள், கையேந்தி நிற்கிறேன் காட்டுங்கள்.
ஏகண்ணு சேனல் Bala's Aanmeegam.